அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வைகாசி விசாகம் அன்று குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை கலந்து குளியுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம நாளைய தினம் கலந்து குளிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் முருகப்பெருமான் அவதரித்த நாளான வைகாசி விசாகம். வைகாசி மாதத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதரித்தார். அப்ப அந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அந்த முருகனை நினைத்து நாம விரதம் இருந்து முருகப்பெருமானை முறையாக வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே நாளைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது அன்னதானம் செய்வது ரொம்ப சிறந்த பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த வைகாசி விசாகம் அன்று தானம் தர்மங்களை செய்வதற்கு உகந்த நாள். அதனால தானத்திலேயே சிறந்த தானம் இந்த அன்னதானம். அப்போ யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுங்க. அம்மா எங்களுக்கு அதற்கு கூட வழி இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு புளி சாதம், எலும்புச்சம்பழ சாதம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலவை சாதத்தை செய்து அல்லது ஒரு சர்க்கரை பொங்கல் செய்து நீங்கள் முருகன் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை அவர் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு கொடுப்பாரு. அது அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக எல்லாருக்குமே நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக இதுவும் அன்னதானம் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் நாளைய தினம் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நாளைய தினம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. நிச்சயம் அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு பிறந்த நாள் அப்படின்னாலே நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் இல்லைங்களா? புது ட்ரெஸ் கிடைக்கும், நிறைய பேர் கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு பிறந்த நாள் நாளைய தினம். அப்போது அந்த நாளில் நம்மளுக்கு இந்த பச்சை நிற வஸ்திர தானம் முருகனுக்கு செய்வது ரொம்ப விசேஷம். நாளைய தினம் ஒரு கிரீன் கலரில் பட்டு துணியாக வாங்கி கொடுக்கலாம், அது ரொம்ப விசேஷம். எங்களால் பட்டெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதுமா, நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க க்ரீன் கலரில் உங்கள் வசதிக்கு என்ன துணி வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு இந்த கிரீன் கலர் வஸ்திரம் வந்து வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன் நாம் பச்சை நிற ஆடையை வாங்கி கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நிறம் அப்படின்னா இந்த பச்சை நிறம்.
முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து செல்பவர்கள் அனைவரும் இந்த பச்சை நிற ஆடையை தான் அணிவார்கள். நம்ம எப்படி ஐயப்பன் கோவிலுக்கு வந்து கருப்பு நிறம், அதே மாதிரி ப்ளூ கலர், இந்த மாதிரி அவங்களுக்குன்னே மாலை போட்டாங்கன்னா அந்த ஆடையை மட்டும்தான் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி முருகன் கோவிலுக்கு மாலை போடக்கூடிய பக்தர்கள் இந்த பச்சை நிற ஆடையைத்தான் பயன்படுத்துவார்கள். அதனால நாளைய தினம் முருகப்பெருமான் அவதரித்த நாளாக இருப்பதனால் இந்த கிரீன் கலர் துணி வஸ்திரத்தை நாம வாங்கி கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து முருகப்பெருமானுக்கு சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய கோடி புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நாளைய தினம் வைகாசி விசாகம். ஏற்கனவே நம்ம பல பதிவு கொடுத்துருக்கோம். என்ன தீபம் ஏற்ற வேண்டும், என்ன அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பதிவு போட்டிருக்கிறோம். இந்த பதிவு வந்து காலையில் நம்ம குளிக்கும் போதே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விசேஷமான நாட்களில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரை புனித நீராக மாற்றி நாம் குளிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாமே நீங்கி ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலரை பார்த்த உடனே அப்படியே முகம் தெய்வ கடாட்சமாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய தேகமும் நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய முகமும் நம்மளுக்கு லட்சுமி கடாட்சமாக இருக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா நாளைய தினம் முருகப்பெருமான் அவதரித்த நாள் அன்று இந்த ஒரு பொருளை வந்து நீங்க கலந்து குளிங்க. என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். நல்ல சுத்தமான சந்தனமாக வாங்கிக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. கொஞ்சமாக எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து அதை அப்படியே நீங்கள் குளிச்சிருங்க. இது என்ன பண்ணும்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தது சந்தனம். ஏன்னா முருகனுக்கு மட்டும்தான் சந்தன காப்பெல்லாம் சாத்துவாங்க. அப்போ அந்த சந்தனத்தை முருகனுக்கு பிடித்த அந்த ஒரு பொருளை நாம் கலந்து குளிக்கும் பொழுது முருகப்பெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாமே நீங்கி நம் வாழ்க்கையில் சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. கல்லில் முட்டினதாட்டம் எங்கே போனாலும் ஒரு சரியான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே எதுவுமே கிடைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுப காரியங்கள் நம்ம ஏதாவது எடுத்து செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்போம், அது வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகும். இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம கிட்ட ஏதோ ஒரு கெட்ட சக்தியோ கெட்ட ஆற்றல்களோ இருக்குது அப்படின்றது அர்த்தம். இது மாதிரி விசேஷமான நாட்களில் நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரையே புனித நீராக மாற்றி குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், எண்ணங்கள் எல்லாமே நீங்கிவிடும். நம்ம மனதும் சரி நம்ம உடலும் சரி நல்ல தூய்மையாகவும் ஒரு புத்துணர்ச்சியோடையும் அது இருக்கும். இந்த சந்தனம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த பொருள். முருகனை நினைத்து அன்று ஒரு துளி சந்தனமாவது சேர்த்து குளித்து பாருங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். அதே மாதிரி நாளைய தினம் வைகாசி விசாகம் அன்று நான் சொன்னது போல தீபங்கள்லாம் ஏற்றி வச்சு நீங்கள் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நாளைய தினம் கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுவது ரொம்ப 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 விசேஷம். ஏன் அப்படின்னா நாளை முருகப்பெருமான் அவதரித்த நாள். இந்த கந்த சஷ்டி கவசம் நம்ம வீட்டில் பாராயணம் பண்ண தெரியணும் அப்படிங்கிறவங்க பண்ணுங்க. படிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க இப்போ டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ எதையோ கனெக்ட் பண்ணி அதை பாட விட்டு கேளுங்க. பெரும் புண்ணியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். கண்டிப்பாக நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். மிக மிக சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி வழிபாடு செய்யக்கூடியவர்கள் காலையில் செய்யுங்க, இல்லை மாலை 4:40 வரைக்கும் தான் நம்மளுக்கு விசாக நட்சத்திரம் இருக்குது. பொதுவாகவே இந்த வைகாசி விசாகம் வந்து விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும். இந்த வருடம் நம்மளுக்கு பௌர்ணமி தனியாகவும் விசாக நட்சத்திரம் தனியாகவும் வருது. நட்சத்திரத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு நாளைய தினம் வைகாசி விசாகம். ஆக இந்த விசாக நட்சத்திரத்தை அன்று நாம் வந்து கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். நிச்சயம் கண்டிப்பாக முருகனின் அருளோடு எல்லோரும் நலமாக இருக்க நானும் முருகனை பிரார்த்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.